கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக எதிர்க்கட்சி உறுப்பினர்களால் கொண்டுவரப்படவுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையை ஜனவரி 22 மற்றும் 23 தேதிகளில் பாராளுமன்றத்தில் விவாதிப்பதற்கு எடுத்துக்கொள்ள அரசாங்கம் தயார் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நலிந்த ஜெயதிச இதனை குறிப்பிட்டுள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் இதுவரை இடம்பெற்றுள்ள விடயங்கள் மற்றும் எதிர்காலத்தில் இடம்பெறவுள்ள விடயங்கள் குறித்து பெரும்பாலான தகவல்களை தெளிவுபடுத்திக் கொள்ள இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை மீதான விவாதம் ஒரு சந்தர்ப்பமாக அமையும் என்றும் எதிர்க்கட்சியினர் விரைவில் நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவார்கள் என தான் எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதற்கமைய ஜனவரி 22 மற்றும் 23 ஆகிய இரு தினங்கள் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை விவாதத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் தேவைப்படின் மேலும் நாட்களை வழங்குவதற்கும் அரசாங்கம் தயாராக உள்ளதென அமைச்சர் தெரிவித்தார். எதிர்க்கட்சியினர் பிரதமருக்கு எதிராக இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வரும் போதும் கல்வி சீர்திருத்தங்களின் உண்மைத்தன்மை மற்றும் யதார்த்தத்தை மக்களுக்கு தெளிவாக எடுத்துரைக்க அரசாங்கத்திற்கு முடியுமாக இருக்கும் எனவும் அமைச்சர் மேலும் வலியுறுத்தினார்.